ஒரு சொசைட்டியில் காணப்படுகின்ற கடைசி நிலை அல்லது கடைசி வரிசை பெண், அந்த பெண் படுகின்ற இன்னல்கள், அந்த பெண் படுகின்ற பாலியல் ரீதியான வன்புணர்வு, இதனை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த படம். Hi guys, this is Gana movie spot. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திரைப்படம் தென்னிந்திய சினிமாவில் மிகவும் முக்கியமான ஒரு திரைப்படம். தற்காலத்தில் மக்கள் எதிர்நோக்கிற ஒரு பாரிய பிரச்சனையை முன்னிறுத்திய ஒரு திரைப்படமாகவும் 2021ஆம் ஆண்டு லீனா மணிமேகலை அவர்களால் இயக்கப்பட்ட ஒரு திரைப்படமாகவும், சாதி ஒடுக்குமுறை, பாலிய சமூக ரீதியான வன்புணர்வு என்ற ரீதியில் உருவான ஒரு படம் இந்த படம். ஸ்லோ பேஸ் நரேஷனாக உருவாக்கப்பட்ட இந்த படம் தென்னிந்திய சினிமாவில் சாதி முறைக்கு எதிராக தோற்றமிட்ட ஒரு படமாக காணப்படுகிறது. புதிரை வண்ணார் அப்படின்ற ஒரு சாதி இனம் தற்காலத்திலும் இந்தியாவில் காணப்படுகின்ற ஒரு சாதி இன அடக்குமுறைக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு மக்கள் இனம். இந்த மக்கள் படுகின்ற இன்னல்கள், இந்த மக்கள் சாதாரணமாக சலவை தொழிலை செய்பவர்களாக காணப்படுகின்றார்கள். அதிலும் பார்க்க இவர்கள் மாதவிடாய் காலத்தில் பயன்படுத்தப்படுகின்ற பெண்களின் மாதவிடாய் துணிகள் மற்றும் இறந்தவர்களை சுற்றி வைக்கக்கூடிய அந்த துணிகள், இதனை மாத்திரமே அவர்களுக்கு துவைப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டு காணப்படுகின்றது. காணப்பட்டாலும் கூட இவர்கள் பாலியல் ரீதியாக வன்புணர்வுக்கு உட்பட்ட நிலையிலையும் தற்காலத்திலையும் வாழ்ந்து வராங்க. இதனை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் Maadathy. சோசியல் இஷ்யூவை பேசக்கூடிய இந்த படம் வரலாற்று ரீதியில் ஒரு முக்கிய அட்டம் காணப்படுகின்றது. இந்த திரைப்படத்தை பொறுத்தவரையில் ஒரு பெண், அந்த பெண் படுகின்ற இன்னல்கள், அந்த பெண் படுகின்ற பாலியல் ரீதியான வன்புணர்வு மற்றும் புதிரை வண்ணார் என்ற சாதிய கட்டமைப்பு, அந்த கட்டமைப்பானது தீண்டத்தகாதவர்கள் என்ற ரீதியில் நோக்கப்படுகின்றது. இந்த புதிரை வண்ணார் அப்படின்ற ஒரு சாதிய கட்டமைப்பானது இரவிலேயே தன்னுடைய வாழ்வாதாரத்தை மேற்கொள்ளக்கூடியவர்கள். இந்த திரைப்படமானது அண்ட் அன்ஃபேரிட்டி ஸ்டோரி. ஃபேரிட்டி ஸ்டோரி அப்படின்னா இது நீதி கதைகள், அந்த வகையில் அநீதி கதைகள் என்ற ரீதியில் உருவாக்கப்பட்ட படம் இந்த படம்.
Maadathy திரைப்படம் தென்னிந்திய சினிமாவில் உருவாக்கப்பட்ட இந்த Maadathy திரைப்படமானது 2021ஆம் ஆண்டு OTT தளத்தில் வெளியான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்தவரையில் பல்வேறுபட்ட சர்வதேச ரீதியான விருதுகளை பெற்ற இந்த படம் Direction மற்றும் டெக்னிக்கல் ஒர்க்கில் பார்க்கும் பொழுது ஒரு சிறப்பான படம். அந்த வகையில் கார்த்திக் ராஜ் அவர்களின் பின்னணி இசையில் உருவான இந்த படம், இந்த படத்தில் காணப்படுகின்ற கிராமப்புற வாழ்க்கை, அந்த இயற்கை, அங்கு வாழ்கின்ற மக்களின் அன்றாட நிலைமைகளை எவ்வாறு வெளிக்கொண்டு வர முடியும் என்ற ரீதியில் பார்க்கும் பொழுது அங்கு காணப்படும் Camera ஒர்க்கானது மிகவும் அருமையான ஒன்றாக காணப்படுகின்றது. கிராமத்தில் காணப்படுகின்ற நேச்சுரல் லைட்டை பயன்படுத்தி முழுமையான கதையோட்டம் கொண்டு நகர்த்தப்படுகின்றது. அங்கு காணப்படும் இயற்கை எழில்கள், மிருகங்கள் என்ற ரீதியில் இந்த படத்தில் காணப்படும் யோசனா என்ற கதாபாத்திரமானது ஒரு இயற்கையின் வழிபாடு, ஒரு இயற்கையின் தெய்வம் என்ற ரீதியில் போற்றப்படும் ஒரு சிறுதெய்வ வழிபாட்டை மேலோங்க செய்யும் ஒரு படம் Maadathy படம். குதிரை வண்ணார் அப்படின்ற ஒரு சாதிய கட்டமைப்பு, இந்த சாதிய கட்டமைப்பு அன்சேவல் என்ற ரீதியில் அங்கு வாழ்கின்ற மக்களால் பார்க்கப்படுகின்றாங்க. இந்த மக்கள் தற்காலத்திலையும் சாதி ரீதியாக ஒடுக்கப்பட்ட நிலைமையில காணப்படுறனால இவர்கள் பல்வேறுபட்ட பாலியல் ரீதியான வன்புணர்வுக்கு உள்ளாகின்றாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை பேசக்கூடிய இந்த படம் அனைவராலும் கண்டிப்பாக பார்க்கப்பட வேண்டும். இந்த திரைப்படத்துக்கான எனது ரேட்டிங் என்ற ரீதியில் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 10க்கு 9.2 என்ற ரீதியில் இந்த திரைப்படத்துக்கான ரேட்டிங் காணப்படுகின்றது. எந்த ஒரு பாடலும் இல்லாமல் ஒரு சமூக பிரச்சனையை பேசக்கூடிய இந்த படம், வரலாற்று ரீதியில் இடம் பிடித்த இந்த படம், பல்வேறுபட்ட சர்வதேச ரீதியிலான விருதுகளை பெற்ற இந்த படம் சினிமாவில் ஒரு முக்கிய புள்ளியாக வர வேண்டும் என்ற நபர்களுக்கும், ஒரு நல்ல படத்தை இயக்க வேண்டும் என்ற ரீதியில் பயணிக்கின்ற ஒருவருக்கும் இந்த படம் ஒரு முக்கியமான படமாக காணப்படுகின்றது. சினிமா துறை சார்ந்த அனைத்து இயக்குநர்களாலும் பரிந்துரை செய்யப்பட்ட இந்த திரைப்படமானது சினிமா இயக்குனர் கல்லூரியும் ஒரு கற்கை நெறிக்காக பயன்படுத்தப்பட்டு வருகின்ற ஒரு திரைப்படமாகவே காணப்படுகின்றது. ஆகவே இந்த திரைப்படமானது வரலாற்றில் ஒரு முக்கியமான திரைப்படம். இந்த திரைப்படத்தை வாழ்க்கையில் ஒரு முறை என்றாவது பார்த்துவிட தவறாதீர்கள். மீண்டும் ஒரு நல்ல சினிமாவில் இணைந்து கொள்ளும் நான் உங்கள் அன்பின் kanadheeban.